வணக்கம். 26/7/2025 தேர்ட் T20 பார்த்தீங்கன்னா, மூணாவது T20 Australia versus West Indies. இந்த ரெண்டு டீமுக்கு நடந்த மேட்ச்சில் நான் வந்து வெஸ்ட் இண்டீஸ் தான் வின்னிங் டீம் சொல்லியிருப்பேன். அதுவும் பார்த்தீங்கன்னா ரோமன் பவுல், செஃபார்ட், ஏ ஹுசேன், சாய் ஹோப் இவங்கெல்லாம் கேப்டனாக வருவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவில் டிம் டேவிட் இம்பார்ட்டன்ட் பிளேயராக சொன்னேன். அவரால் தான் மேட்ச் மாறுச்சு. 26/7/2025 New Zealand versus South Africa final match. யார் யார் பாசிபிள் லெவன்ஸ்னு பார்த்தோம்னா நியூசிலாந்தில் Conway, T Seifert, M Chapman, Ravindra, J Jacobs, J Neesham, M Santner, M Henry, I Southee, William O'Rourke, J Duffy இவங்களாம் விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. சவுத் ஆஃப்ரிக்காவில் R Hendricks, van der Dussen, R Hermann, D Brevis, L Pretorius, G Linde, S Muthusamy, A Sibley, G Coetzee, N Burger, L Ngidi இவங்களாம் விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. நியூசிலாந்தில் பார்த்தீங்கன்னா டி கான்வே ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. டி செஃபர்ட் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. செகண்ட் பேட் பண்ணால் ஓரளவுக்கு நல்லா விளையாடுவார். எம் சாப்மன் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் விளையாடுவார், செகண்ட் பேட்டிங் அந்தளவுக்கு கிடையாது. ரச்சின் ரவீந்திரா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. ஜே ஜேக்கப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் ஓகே, செகண்ட் பேட் பண்ணால் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். ஜே நீசம் ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. எம் சாண்ட்னர் ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது, கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. ஹெம் ஹென்ரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். ஐ சவுதி வந்து செகண்ட் பவுல் பண்ணால் விக்கெட் எடுப்பார். ஜே டெஃபி வந்து ஃபஸ்ட்டு பவுல் பண்ணால் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது, செகண்ட் பவுல் பண்ணாலும் விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. வில்லியம் ஓராக் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணால் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும், செகண்ட் பவுல் பண்ணால் விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. சவுத் ஆஃப்ரிக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர் ஹென்ரிக்ஸ் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும், செகண்ட் பேட் பண்ணால் விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஆர் வெனடசன் செகண்ட் பேட் பண்ணால் நல்லா விளையாடுவார். ஆர் ஹெர்மன் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. டி ப்ரீவிஸ் ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. எல் பிரிட்டோரியஸ் ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் விளையாடுவார், செகண்ட் பேட்டிங் அந்தளவுக்கு இருக்காது. ஜி லிண்டி வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் கேப்டன் கூடிய சான்ஸ் இருக்குது. முத்துசாமி ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் நல்லா பவுலிங் பண்ணாலும், ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் நல்லா பேட்டிங் பண்ணுவார். ஏ சிம்பிளே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும், செகண்ட் பேட் பண்ணால் கேப்டனா கூடிய சான்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் ஆவரேஜ் தான், செகண்ட் பவுலிங் பண்ணாலும் விக்கெட் எடுக்கான சான்ஸ் இருக்குது. ஜி கோட்ஸி வந்து ஃபஸ்ட்டு பவுல் பண்ணால் விக்கெட் எடுப்பார், செகண்ட் பவுலிங் அந்த அளவுக்கு இல்லை. என் பர்கர் வந்து ஃபஸ்ட்டு பவுல் பண்ணால் விக்கெட் எடுப்பார், செகண்ட் பவுலிங் விக்கெட் எடுக்க மாட்டார். எல் நிகிடி வந்து ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் ஒரு ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். 26/7/2025 New Zealand versus South Africa final match எந்த டீம் வின் பண்ணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நம்ம வின்னிங் ப்ரெடிக்ஷன் வந்து நியூசிலாந்து தான். நன்றி.